வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen வந்து மாஸ்டர் காளி மாஸ்டர் உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகமானவர் தான். நமக்கு அல்வா, சேவு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நமக்கு வந்து பாதுஷா எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து ரொம்ப நாளாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல்லத்துக்கு நம்ம மாஸ்டர் வர சொல்லி ஒரு குறைந்த அளவில் எப்படி செய்யலாம். மாஸ்டர் வந்து நிறையா போட்டுருவார். நிறையா போட்டால் நமக்கு அந்த அளவுகள்லாம் தெரியாதனால இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு குறைஞ்ச அளவில் போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம அழைப்பை ஏற்று நம்ம டீ கடை கிச்சனுக்கு இன்றைக்கி வந்து பாதுஷா செஞ்சு காமிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க? சரி, இப்போ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்?
பாதுஷா போட போகிறோம்.
பாதுஷா போட போகிறோம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம வாங்கி வச்சாச்சு, எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக எளிமையாக எப்பயும் அவங்க சொல்லி கொடுக்குறது மாதிரி சொல்லி கொடுத்துருங்க.
சரி சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், தெளிவாக சொல்லிடுறேன். ம்.
ரெடி பண்ணலாமா? ரெடி பண்ணலாம்.
ஆ, ரெடி பண்ண. இது 1/2 கிலோ மைதா.
1/2 கிலோ மைதா நாகா பிராண்ட் வாங்கியிருக்கேன்னா, இது வந்து தெளிவான மாவு, அவங்க என்ன குவாலிட்டியான மாவை வாங்கிக்கலாம்.
ஆ, நாகா பிராண்டு. ம் ம் வாங்கிக்கலாம்.
இது மாஸ்டர், இப்போ நம்ம வந்து மைதாவில் பண்ணுறோம். சிலர் கோதுமை மாவில் பண்ணுவாங்களா?
இல்லை, கோதுமை மாவுலலாம் பண்ண மாட்டாங்க, மைதா தான்.
அதான் இல்லை, நிறைய பேர் சிலர் கோதுமை மாவில் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மைதா தான். இல்லை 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 இல்லை,
ஆனால் பட் அந்த இந்த சுவை அதில் வராது.
மைதா தான் பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் மைதா தான் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க நல்லா பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்ம இனிப்பு கடைகளில் பூராமே மைதா தான் பயன்படுத்துவாங்க. அந்த மைதா இனிப்பு தயார் பண்ணதான் அதோட சுவை வந்து இந்த பாதுஷாவுக்கு நல்ல ஒரு இதாக கிடைக்கும். அப்படி தானே?
ஆமாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரி, ரைட்டு. இப்போ வந்து நம்ம 1/2 கிலோ மைதா இந்த மாதிரி நீங்கள் ஒரு தட்டு இருந்தால் கூட தட்டில் வச்சுக்கலாம்.
ம்.
இது நம்ம இந்த கல்லில் போட்டிருக்காங்க. இது என்னது master?
Lemon salt.
Lemon salt.
ஆமாம்
இது லெமன் சால்ட்டு. லெமன் சால்ட்டு இந்த இப்படி தான் இருக்கும், ஒயிட்டாக சீனி மாதிரி இருக்கும்.
ஆமாம், சீனி மாதிரி இருக்கும்.
இப்போ எவ்வளோ வச்சுருக்கோம் நம்ம? ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்குமா?
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்காங்க இந்த மாவில், மைதா மாவில். இது என்னது மாஸ்டர்?
சோடாப்பு.
சோடா உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது சோடாப்பு
ரைட்டு, 1/2 டீஸ்பூனு சேர்க்கணும்.
சேர்க்கணும்.
ஆமாம், இதெல்லாம் சேர்க்க தான் நல்லாயிருக்கும்.
சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ரைட், அருமை. இப்போ இது வந்து நம்ம இந்த லெமன் சால்ட்டு கடையில் கேட்டாலே கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும். 100 ரூபா பாக்கெட் இருக்குது, லூஸ்லேயும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ, லூஸ்லேயும் கிடைக்கும்.
எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம்.
சரி சரி. இப்போ அடுத்து நம்ம பண்ண போகிறோம்.
தண்ணி ஊற்ற போகிறோம்.
இந்தாங்க,
தண்ணி வந்து இந்த இது 200 மில்லி, 200 ஊற்றுறோம்.
இந்த டப்பா வந்து 200 ml.
200, ஆமாம், 200 ml.
சரி,
நல்லா கரைச்சிக்கணும்.
அந்த லெமன் சால்ட்டையும் கரையணும்.
லெமன் சால்ட்டு வந்து கரையணும், இல்லைன்னா கருப்பு கருப்பாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், கரைஞ்சிக்கணும். இப்போ உருக்கி வச்ச டால்டாவை அதே அளவு 200.
200.
ஆமாம்
அதாவது டால்டா.
ஆமாம்
இப்போ நம்ம வந்து இப்போ வந்து இந்த பாதுஷாவுக்கு டால்டா தான் சேர்க்கணுமா?
ஆமாம், டால்டா தான் சேர்க்கணும்.
இப்போ வந்து நம்ம வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது,
வேறு எதுவும் சேர்த்தா கரைஞ்சிரும்.
கரைஞ்சிரும்,
உங்களுக்கு வந்து சரக்கு வந்து நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
ஆமாம்
இப்போ வந்து நீங்கள் வந்து இதுலேயே போட்டு பழகிட்டீங்க. அந்த ப்ரிப்பரேஷன் வந்து எல்லாமே அவங்க வந்து அந்த மொத்த வியாபாரத்துக்கும் அந்த கடைகளுக்கும் செய்யக்கூடிய மெத்தடு, அந்த மெத்தடில் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இதுதான் ஆமாம், இதுதான். ஆமாம் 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 ஆமாம்,
அருமை. இது அப்படியே
மிக்ஸ் பண்ணிக்கணும்.
டால்டா உருக்கி கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஆமாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ட்ரையாக இருக்கும்,
ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா செட் ஆயிரும், பிணைய முடியாது.
பிணைய முடியாது.
ஆமாம்,
லைட்டாக தேவைப்பட்டா.
தேவைப்பட்டா ஊற்றிக்கலாம்.
அப்போ மாஸ்டர் இந்த வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த பிணையிற பக்குவம் எப்படி இருக்கணும்?
ஆமாம், இந்த இருக்குல்ல, நீ அப்படியே நீ அளவு தண்ணி வச்சு நீங்கள் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 200 ml தண்ணி 200 ml Dalda ஊற்றிருக்கோம், நம்ம கரெக்டாக க்ளீனாக இருக்கும்.
ஆமாம், 200 Dalda தான் கரெக்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். நீ எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் நல்லா மாலிஷ் பண்ணி பிணைஞ்சி வச்சுக்கலாம்.
ஆமாம், டீ பிணையிற மாதிரி பிணைஞ்சுக்கிறணும்.
ஆமாம்,
ஆமாம், இதில் சிலர் பொத்து நாக்கில் பிணையணும், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது.
நல்லா நல்லா பிணையணும்.
ஆமாம், இப்போ பிணைஞ்சாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு பிணைஞ்சா போதுமா?
இந்த அளவுக்கு பிணைஞ்சா போதும்.
பாருங்க, இதுதான். இது இப்போ மறுபடியும் ஊற வைக்கணுமா?
ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே பிச்சு உருட்டி போடுறதா, அவ்வளோதான்.
ரைட்டு, அவ்வளோதான். வேலை முடிஞ்சு, சிம்பிளாக முடிஞ்சிச்சு, பரவாயில்ல.
ஆமாம், பிச்சு போட போகிறோம்.
இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்? ரைட்டு, இந்த மாதிரி உருட்டிக்கணும்.
ஆமாம்
போதுமா? இது வந்து அளவு.
ஆமாம், இதான் அளவு.
கொஞ்சமாக மாவு கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி அந்த சைஸாக.
இப்படி பிச்சு போட்டுக்கணும். ஆமாம்,
இப்போ நம்ம வந்து கத்திலையும் கட் பண்ணிக்கலாமா?
கத்தியில் கட் பண்ண முடியாது. கையை கத்தி பண்ண கட் பண்ணிக்கலாம்.
பண்ண முடியாது.
உருட்டுறது தான் மெயின்.
மெயின்
ஆமாம், இது வந்து நீங்கள் எப்படினாலும் பிச்சு போட்டுக்கலாம்.
அதான் அந்த கையில் எடுத்து அந்த அளவை எடுத்து இப்படி கையில் கரெக்டாக உருட்டி அந்த அளவு தேவையான அளவுக்கு பிச்சு.
அப்படி பிச்சு போடணும். ஆமாம், பிச்சு போட்டாச்சு.
ஆமாம், அதாவது இந்த அளவு இதுதான் அளவு.
பிச்சு, ஆமாம், அதான் அளவு.
இந்த அளவுக்கு மாவு எல்லாத்தையும் பிச்சு போட்டு
அது தேவையை தகுந்த பிச்சு போட்டுக்கலாம். நம்ம சின்ன அளவும் போட்டுக்கலாம், பெருசும் போட்டுக்கலாம்.
பெருசும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கடையில் உள்ள அளவு போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கடையில் உள்ள அளவு போட்டிருக்கோம்.
மறுபடியும் எல்லாத்தையுமே பிச்சு போட்டு ரவுண்ட் பண்ணிக்கிறணும்.
ஆமாம், ரவுண்ட் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து இனிப்பு இதை எதுவும் சேர்க்கக்கூடாது.
இது எதுவும் செய்யக்கூடாது.
தனி மாவு அந்த அதில் சேர்க்கக்கூடிய சேர்மானங்களை மட்டும் போட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக போட்டு அதை அதுக்கு பிறகு தான் நீ தட்டணுமா?
ம், ஆமாம், இந்த மாதிரி தான் உருட்டணும்.
உருட்டணும். அதை உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி,
உள்ளங்கையில் வச்சு இப்படி வச்சு இப்படி வரணும். வச்சு ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரைட். அப்போ நான் செஞ்சு பார்க்கட்டுமா?
ம்,
இப்படி வச்சு உள்ளங்கையில் வச்சு
கரெக்டாக
உள்ள அழுத்தி,
அந்த இது வரணும், சுருள் மாதிரி வர்றது வரணும்.
ஓ சுருள் வரணுமா?
ஆமாம், நீங்கள் குண்டக்க மண்டக்க உருட்டினீங்கன்னா வராது.
நீங்கள் சுற்றுங்க இன்னொரு தடவை.
இந்த இருக்குல்ல, இப்படி வரணும், சுருள் மாதிரி வரும்.
இந்த நடுவில் வந்து அந்த பள்ளம் வரணும், சுருள் மாதிரி.
பள்ளம் வரணும். இதை வச்சு அமுக்கி நமக்கு என்ன முடிஞ்சிச்சு பாதுஷா.
முடிஞ்சுச்சு. ரைட். அதான் நம்ம பிச்சு சாப்பிடும்போது உள்ளுக்கு அந்த லேயர் லேயராக அந்த நல்லா குடிக்கும், அடுக்கடுக்காக இருக்கும்.
ஆமாம், லேயர் லேயராக இருக்கும். ஜீரா நல்லா குடிக்கும் குடிக்கும், நல்லாயிருக்கும்.
எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாதுஷா நல்லா இருக்குமா?
எனக்கு பிடிச்ச ஸ்வீட்லேயே எனக்கு பாதுஷா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Right, okay.
ஆமாம், ஸ்வீட் பாக்ஸ் வந்த உடனே வீட்டில் யாராவது ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பாதுஷா தான் பார்ப்பேன்.
பாதுஷா தான் இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி சைனிங்காக வரணும்,
சைனிங்காக வரணும். அந்த நடுவில் வந்து அந்த பள்ளம் பூ மாதிரி பள்ளம் வரணும்.
பூ மாதிரி வரணும்.
அப்படியே ஒரு அழுத்து, அவ்வளோதான், ஒரு அமுக்கு.
அந்த இருக்குல்ல, இப்படி போட்டு இப்படி நமக்கு.
ரைட்.
ஆமாம்,
அதிகமாக நான் பாதுஷா சாப்பிடுவேன். இன்றைக்கி மெசலாக வந்து நான் சாப்பிட்றதுக்காகவே மாஸ்டர் வர சொல்லி பாதுஷா போட சொல்லி இன்றைக்கி அதிகமாக சாப்பிட்றணும்.
இன்றைக்கே பழகிடலாம்.
அப்படியே நம்ம உடனே பழகிட்டா எப்படி? அவர் மாஸ்டர் நீண்ட நாளாக அவர் வந்து சிறு வயதுலேருந்தே இந்த தொழிலில் இருக்கிறாங்க. நம்ம உடனே பழகிட முடியுமா? அந்த ஃபார்முலா, அந்த மெத்தடை வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதை நம்ம வந்து வீட்டில் ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணால் தான் நமக்கு அது நல்லா கரெக்டான கண்டென்சியில் கிடைக்கும். நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு வரலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. நம்ம மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணணும். நம்ம இப்போ ஒரு அரை கிலோ மாவுல அளவில் போட்டு சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து இவங்க அவங்க வீட்டில் போடும்போது ஒரு கால் கிலோ கூட ட்ரை பண்ணலாம். கால் கிலோவுக்கு ட்ரை பண்ணி ஒரு 2 டைமாக கூட ட்ரை பண்ணி வந்துருச்சு அப்படின்னா அப்புறம் அவங்க தீபாவளிக்கு பொங்கலுக்கு மறுபடியும் மறுபடியும் இதே ஸ்வீட்ஸ் பிடிக்கிறவங்க அருமையாக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா நீட்டாக அருமையாக சாப்பிட்ருவாங்க.
போட்டுக்கலாம்.
அந்த அளவுக்கு மாஸ்டர் இப்போ எல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி சைஸுகளாக நம்ம சொன்ன முறையில் வச்சு உருட்டி இந்த மாதிரி தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிறணும்.
சைஸில் பிச்சு போட்டு உருட்டி போட்டுடணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்?
இப்போ அடுத்து ஜீரா காய்ச்ச போகிறோம்.
ஜீரா காய்ச்ச போகிறோம்.
ஆமாம்,
ரைட்.
அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறோம். இந்த டப்பா வந்து 200, இந்த டப்பா வந்து 200 ml. நான் 2 டப்பா ஊற்றிருக்கேன் அளவு.
அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வந்து பாதுஷாவுக்கு ஜீரா காய்ச்ச போகிறோம்.
ஆமாம் ஆமாம், சீனியை போடுறோம்.
சீனி வந்து இப்போ எவ்வளோ போடணுமா சார்? இப்போ வந்து 1.5 கிலோ, அதாவது அரை கிலோ நம்ம மைதா போட்டு பாதுஷா மாவு ரெடி பண்ணியிருக்கோம்.
1.5 கிலோ 1.5 கிலோ போடுறோம்.
அதுக்கு வந்து 1.5 கிலோ ஜீரா காமிச்சோம்.
ஆமாம் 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 ஆமாம்
அரை லிட்டர் தண்ணி, 1.5 கிலோ ஜீனி. இந்த மாதிரி நல்ல ஒரு குழியான பாத்திரமா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை விட வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஜீரா மிச்சம் இருக்கும், அவங்களுக்கு ஒன்றும் பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஜீராவை குறைச்சி போட்டுக்கலாமா?
குறைச்சி போட முடியாது, அதே ஜீரா தான் போடணும்.
ஆ
அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஊறும் உள்ளுக்குள்ள.
ஆ
அப்போ தான் நல்லா முங்குற அளவுக்கு ஊறுனா தான் உங்களுக்கு வந்து சரக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே, நல்லாயிருக்கும்.
ஆமாம், மிச்ச ஜீரா இருந்துச்சுன்னா நீங்கள் பூந்தி என்ன கடல மாவு வாங்கி கரண்டில் கரைச்சி ஊற்றி பூந்தியோ லட்டோ போட்டுக்கலாம்.
ஆ, லட்டோ போட்டுக்கலாம் அதே இதில்.
ஆமாம்
இப்போ ஜீரா வந்து கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
அப்படியா? அப்போ இந்த ஜீரா எந்த கண்டிஷனில் நம்ம இது பண்ணணும்?
ஆமாம், ஒரு கம்பி பதம் இருக்கணும்.
ஒரு கம்பி பதம் போதுமா?
ஆமாம், இந்த இருக்குல்ல, நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த இருக்குல்ல,
அதை காமிங்க. அவ்வளோதான். அதாவது வச்சா ஒரு அப்படியே எந்திக்கிற மாதிரி
அவ்வளோதான். ஆமாம் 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 ஆமாம். நெய், இந்த நெய் இருக்குது, ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம் அதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் பொடி சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாம். அது சிலவங்க வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, வேணா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஆ சரி, சேர்த்துக்கலாம்.
ம், ஆமாம் ஆமாம், ஜீரால சேர்த்துக்கலாம்.
மணத்துக்காக வேணால் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும், ஜீராவிலே சேர்த்துக்கணும். ரைட்டு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம்.
ஆமாம்,
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு, அதாவது நம்ம எவ்வளவு எண்ணிக்கை போடுறோமோ அது மாதிரியா
அந்த அளவுக்கு அப்படி கிடையாது. சட்டியில் அதே மாதிரி ஜீரா அளவுக்கு எண்ணெய் இருந்தால் தான் நல்லா ஒன்றோட வேகும், இல்லைன்னா வேகாது.
வேகும், வேகாது.
ஆமாம்,
இப்போ கிட்டத்தட்ட நம்ம அரை கிலோவுக்கு இப்போ 2 ஊற்றணும் குறைஞ்சது.
2 லிட்டர் எண்ணெய்னாலும் ஊற்றணும் குறைஞ்சது. ஆமாம், இந்தா நான் சொல்லிடுறேன்.
இந்த அளவுக்கு சூடு இருக்கணும் அப்படின்றத இப்படி உள்ளே வச்சு தான் போடணுமா?
ஆமாம், கரண்டி வச்சு தான் போடணும். கரண்டி வச்சு போட்டால் தான் சூடு எந்த அளவுக்குன்னு தெரியும்.
அதாவது நீங்கள் வந்து நம்ம எண்ணெயை சூடை வச்சுட்டு எண்ணெய் எந்த அளவுக்கு சூடாக இருக்குது அப்படின்றத இந்த மாதிரி ஒரு
கரண்டியில் வச்சு போட்டோம்னா சூடு எப்படி இருக்குன்னு தெரியும். சட்டியில் போட்டோம்னா சட்டியில் சூடே ரொம்ப இருக்கும்.
ரொம்ப இருக்கும்.
அப்படிங்கிற போட்டோடனே சரக்கு வந்து சூடு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங்காக இருக்கும்.
ஓ, அடி பிடிச்சிரும், அடியில் வந்து ஒட்டிக்குமா?
ஆமாம் ஆமாம், ஒட்டாது, அப்படியே உக்காந்துக்கிடும்.
உட்காந்துக்கும்,
சரக்கு இப்படி எடுத்தானா நல்லா சைனிங்காக வரணும்.
சைனிங்காக வரணும்.
ஆமாம்,
அதாவது சூடு எப்படி இருக்குது அப்படின்றத சரக்கு போடும்போது இந்த மாதிரி போட்டு பார்த்துக்கலாம்.
ஆ தெரியும். ஆமாம், உங்களுக்கு வந்து அடை பண்ணலன்னா ஒரு பீஸ் எடுத்து போட்டு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாட்டி மற்ற சரக்கு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
லேஸ் மைல்டாக தான் இருக்கும். கையை வச்சா சூடு தாங்குற மாதிரி தான் இருக்கணும்.
தாங்குற அளவு தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப இருக்கக்கூடாது.
ரைட்டு. ஆமாம்,
சூடு வந்து நீங்கள் ரொம்ப வேக வச்சீங்கன்னா வெளியே வந்துடும், உள்ளே வேகாது,
வெந்துடும், உள்ள வேகாது.
ம்.
களி மாதிரி இருக்கும், ஜீரா குடிக்காது.
களிமண் ஜீரா குடிக்காது.
ஆமாம், நீங்கள் இப்போ சரக்கு பாதுஷாவை எண்ணெயில் போடையில் அடுப்பை அமர்த்திடணும்.
சொல்லிருங்க.
அதாவது சரியான அளவு சூடு வந்த உடனே
சூடு வந்தோடனே அமர்த்திட்டு உள்ளுக்குள்ளே போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சட்டிலே ஒட்டிக்கிடும்.
சட்டியில் ஒட்டிக்கிறோம். எதுக்காக இதை சொல்கிறாங்கன்னா, வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து அவசரப்பட்டு அந்த சூடோடு போடும்போது போட்டுறக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறாங்க.
சூடோட போட்டுறக்கூடாது. ஆமாம், பந்து மாதிரி மேலே வந்தோடனே திருப்பி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
அந்த
அதாவது நம்ம போட்டிருக்கக்கூடியதெல்லாம் வந்து அந்த இருக்கக்கூடிய சூடுலேயே வந்து மேலே வந்துடும், எந்திரிச்சு அந்த மாதிரி வந்துடும்.
ஆமாம், மேலே வந்துடும். பந்து மாதிரி மேலே வந்துவிட்டு.
அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு, அந்த இருக்கிற சூட்லயே லேசா வேகும்.
ஆமாம், இருக்கிற சூட்லேயே அந்த, அதாவது அந்த மாவு வந்து அப்படி மேலே எந்திக்கணும்.
ஆமாம், சூடும் ரொம்ப பச்சை தண்ணியாகவும் போட்டுறக்கூடாது.
அந்த எந்திக்க போட்டுறக்கூடாது, கரைஞ்சிரும்,
ரொம்ப பச்சை தண்ணியாக போட்டால் கரைஞ்சிரும். ரொம்ப சூடு வச்சும் போட்டுறக்கூடாது. ரொம்ப சூடு வச்சு போட்டீங்கன்னா மேலே வந்து பார்வை இருக்காது.
போட்டுறக்கூடாது. மாஸ்டருக்கு வந்து எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கீழே வந்து நம்ம போடக்கூடிய அந்த
அதாவது புது சட்டின்னா கீழே கண்டிப்பாக உட்காந்துக்கிடும்.
உட்காந்துக்கிடும்,
நீங்கள் எழுப்பிட்டாலும் வராது.
வராது,
யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் வரும். இந்த மாதிரி வடை சட்டிலன்னா உட்காராது, ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும்.
உட்காராது, வந்துடும்.
வெள்ளை மேலே வந்துருச்சு, நம்ம அடுப்பு பற்ற வைக்க போகிறோம்.
அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இப்போ அடுப்போட அளவு எப்படி இருக்கணும்? தீ வச்சுக்கலாம்.
இது அதை பற்றி எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட்டு.
சரக்கு மேலே வர்றதான் கணக்கு.
இப்போ வந்து கணக்கு ஏற்றிக்கலாம்.
வந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ நாள் சூடு ஏற்றிக்கலாம்.
இப்படி அப்பப்போ தடவி கொடுத்துட்டே இருக்கணுமா?
ஆமாம், தடை கொடுத்தா தான் ஒன்னோட கலர் வந்து மேலே கீழே ஒரே கலராக ப்ரௌன் கலரில் வரும்.
மேலே ப்ரௌன் கலரில் வரும்,
இல்லைன்னா கீழே வந்துருக்கும், மேலே வேகாது.
வேகாது. சொல்லிடுங்க.
முக்கால் பதம் வந்துருச்சு. தண்ணி அடித்து பார்த்தோம்னா சூடை குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம்.
ஆமாம், முக்கால் வேக்கடை வந்துருச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திடுறோம்.
அதை கிண்டி காமிச்சிருங்க ஒரு தடவை.
ஆமாம், அடுப்பை அமர்த்திட்டு 5 நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. என்ன மாஸ்டர் வந்துருச்சு.
நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.
அடுப்பை அமர்த்திடணும், இல்லைன்னா ரொம்ப முருகலாயிரும்.
ரைட்டு, முருகல் ஆயிடும்.
வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாரு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு அரிகரண்டியில் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயை வடியணுமா மாஸ்டர்?
கண்டிப்பாக அடியும்.
ரைட்டு. அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எண்ணெயை வடிகிற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கூடையில் எடுத்து வச்சுக்கோங்க.
போடுறோம்.
ஜீராவில் மாஸ்டர் வந்து இப்போ நம்ம ஜீரா வந்து காய்ச்சி வச்சுருக்கோம். இளஞ்சூடுலேயே இருக்கணும் இருக்குது.
ஆமாம், இளஞ்சூட்டிலே இருக்குது. ஆமாம்,
அந்த இளஞ்சூடுலேயும் இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பாதுஷாக்களை அதில் போட்டு இப்படி அமுத்தி விடணுமா?
பாதுஷாவை இதில் போடுறோம். ஆமாம், அமுக்கணும். அப்படின்னா தான் ஜீரா வந்து நல்லா பிடிக்கும்.
நல்லா இறங்கும். கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் அமுத்தி விடணும்?
ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். 5 நிமிஷம் அதிகம்தான்.
5 அதிகம்தான்.
ம்.
நீங்கள் சொல்லுங்கள், அமுக்கிட்டு அதை எப்படி எந்த கண்டிஷனில் எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் நல்லா ஊறின பிறகு சொல்லுங்கள்.
இப்போ ஊறிடுச்சு, நம்ம எடுத்து.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தால் அவ்வளோக்குள்ளே ஊறிடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டு.
ஆறணும், சூடு இருக்குல்ல.
ஆற சூடு இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பாதுஷா எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். அந்த பாதுஷா பாருங்கள், நல்லா சூப்பராக ஜூஸியாக நல்லா அருமையாக நல்லா மெதுவாக மெது மெதுவாக பாருங்கள், நல்லா உள்ள அந்த லேயராகவும் நல்லா கூடு மாதிரி நல்லா ஜீரா நல்லா உறிஞ்சி சாஃப்டாக இருக்குது.
நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் பாதுஷா போட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.